சார், இன்றைக்கு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் திருச்சியில இருந்து தொடங்கியிருக்கிறாரு. திமுக தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியில விஜய் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு ஒரு வரவேற்பானது இருந்திருக்கு. மக்கள் வந்து அவ்வளவு ஆதரவு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியை பாத்தீங்களா சார்? அந்த கூட்டத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
நாம முதல்ல நடிகர் விஜய் இன்னைக்கு புறப்பட்டிருக்காரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு, பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறேன்னு அவர் அரசியல் கட்சி தலைவராகவும் அதை அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு நடிகரா அவர் போயிருக்கிறார் என்று கூட்டம் வருதுன்றீங்க. இப்ப கூட என்னுடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் கூட சொன்னார், வடிவேலு வந்தா கூட திடீர்னு வடிவேலு வந்து ஒரு பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட கூட்டம் கூட தான் செய்யும். எதுக்காக சொல்றோம்னா, ஒரு நடிகர் என்ற நிலையில் மட்டுமல்ல, விஜய் இப்ப போயிருக்காரு அப்படின்றது அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள அப்படியே அவங்க மட்டும்தான் அங்க நிக்கிறாங்க அப்படின்னு நம்மளா கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த சட்டமன்ற தொகுதி அப்படியே எல்லாம் வந்துடுச்சு, மாறிடுச்சு, திமுக தொகுதி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விழுப்பு இது திருச்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை கொத்தளங்களில் ஒன்று. அது நீண்ட நெடிய காலமாக இருக்கிற இயக்கத்தினுடைய பாரம்பரிய ஒரு நிலையாக இருக்கின்ற பொழுது, உறுதியான கோட்டையாக இருக்கிற போது அங்க போய் விஜய் போறாரு, அவரை பார்க்கறதுக்கு ஓடியாராங்க, ஏறி குதிக்கிறாங்க. யாராவது பேச்சை கேட்கறதுக்குன்னு இருக்காங்களான்னு பாத்தீங்களா? அவர் பேசுறாரு அப்படின்னா அந்த பேச்சை கேட்கறதுக்குலாம் இல்லை, அவரை பார்க்கறதுக்கு இருக்கிற ஆர்வத்தை வேகமாக காட்டுற ரசிகர்கள். அந்த பாவம் அந்த இளைஞர்கள், அந்த பிள்ளைகளுக்கு நீ சரியான பாதையை, ஒழுங்கான பாதையை காட்டுறதா இருந்தா நீ காட்டு. அதை விட்டுட்டு இன்றைக்கு விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கும் போது முதல் எடுத்தோடனே சர்க்கிள் என்ன தெரியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. கோபப்படுறதுல அர்த்தம் இல்லை. விஜய் போறார், ஒரு இடத்துக்கு போகும்போது டைம் கொடுக்குறாங்க. அந்த டைம் வந்தோன்னா ஒரே கூட்டம், அதனால வந்து வேன் வந்து நவர முடியல, அதனால வேன் நவர முடியாம போறது. அதாவது இதையெல்லாம் செய்தியாக்கணும், இதெல்லாம் பெருசா காட்டணும், எல்லாரும் கூடி பாருங்க எவ்வளவு பெரியது, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆச்சு பாருங்க அப்படின்னு எல்லாரும் பேசணும் சொல்லணுன்றதுக்காக பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த பின்னால் இருக்கக்கூடிய சக்தியை பின்னால் நம் நம்முடைய உரையின் பின்னால் சொல்றேன். ஏன்னா அந்த பின்னால் இருக்கக்கூடிய சக்தி ஊடகங்கள் அனைத்தையும் விஜயினுடைய அந்த நிகழ்ச்சியவே போட்டுக்கிட்டு இருக்கு தொடர்ந்து, எல்லாத்துலயும் லைவ், எல்லாத்துலயும் போட்டுட்டாங்க.
ஏன்னா அந்த இடத்துல தொடர்ந்து அவ்வளவு மக்கள் வந்து கூடும் பொழுது அந்த இடத்துக்கான ஒரு கவனம் அப்படின்றது கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா சார்?
இருக்குமா? கவனம் இருக்குன்றதுக்காக எதையுமே செய்தி மற்ற செய்தியே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நீங்க அறிவிச்சுட்டு நாங்க விஜயுடைய இதை வந்து லைவ்ல போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு இது வராரு, அவரை பற்றி கேட்கறாங்க, அவர் பேச்சை காட்டுவாங்க, கூட்டத்தை காட்டுட்டும், ஏதோ பண்ணட்டும். ஆனால் அதையே அனைத்து ஊடகங்களிலும் குறிப்பிட்ட லைவாக போட்டுக்கிட்டு வராங்கன்னா பின்னால் இருந்து இருக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கான உதவியை செய்து வேலையை செய்துன்னு அர்த்தம். Number one. Number two, Vijay என்ன பண்ணிருக்கணும்? உண்மையான அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா அந் விஜய் அவர் என்ன பண்றாரு, ஒரு ஆக்டராகவே இருக்கிற காரணத்தால் தான் அந்த ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்துட்டு அவங்க கை காட்டுறதையும் குதிக்கிறதையும் பார்த்துட்டு, விஜய் வராருன்னா மதுரையிலேருந்து வரோம், விஜய் வராருன்னா நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வரோம், விஜய் வராருன்னா நாங்க அங்கிருந்து வரோம், இப்படி பல்வேறு திசைகளில் இருந்தும் வண்டிகளை வச்சுக்கிட்டு வாகனங்களை வச்சுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு ஓடி வந்த ரசிகர்கள். அப்படி வந்திருக்கிற ரசிகர்கள் ஒரு இடத்துல அங்க கூடி நின்று பார்க்கும் பொழுது விஜய் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்க வர்றதாக இருந்தால் முறையாக என்ன பண்ணிருக்கணும், உடனடியாக காவல்துறையிடம் ஒரு அனுமதி கேட்டு பேசி ஒரு ஐந்து நிமிடம் நான் சொல்லணும் என்னுடைய ரசிகர்களுக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டு நீ என்ன பண்ணிருக்கணும், எல்லாரும் வழி விடுங்க, நாம பொதுக்கூட்டத்துக்கு தான் போறோம், நீங்கெல்லாம் கூட்டத்துக்கு போயிடுங்க, நானும் கூடவே வந்துடுறேன், கூட்டத்துக்கு போய் அங்க பேசிட்டுக்கலாம், அங்க நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த இதை செய்யறதுனால கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அங்க ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடுறாங்க. அது ரசிகர்களாக வந்தவர்கள் அந்த வெயில்ல பசியிலையும் அதுலயும் கிடக்குறாங்க, குடிநீர் தாகம், இதெல்லாம் உணர்ந்து பார்க்கணும். ஒரு தலைவனாக வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதையெல்லாம் நினைச்சு பார்த்து அதையே சொல்லணும். உங்களுக்கு இங்க இருந்தா மாரி பிரச்சனைகள் வரும், மயக்கம் வரும், பசிகள் நேரத்துல நீங்க எல்லாரும் அங்க வந்துருங்க, அங்க உங்களுக்கு குடிநீர் இதெல்லாம் நாங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம், அங்க நீங்க கவலைப்பட வேணாம் அப்படி ஏதாவது சொல்லுவதா இருந்தா ஒரு தலைவனுக்குரிய அறிகுறி தெரியுதுன்னு அர்த்தம். அதை ரசிச்சுக்கிட்டு அவங்க குதிக்கிறதையும் போறதையும் ரசிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
சார், ஆனா இப்ப இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் தானாவே தான் வராங்க, அவருடைய வண்டியை வந்து சூழ்ந்து நின்னுக்கிறாங்க.
நீங்க
அப்படி இருக்கும்போது மூணு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கே நாலு மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்களே சார். அப்போ ரசிகர்கள் தானே அவர் மேல ஒரு விருப்பத்தோட வராங்க, இதுல அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்றதுனா தாவைக்காவினருடைய கேள்வியாக இருக்கு.
இப்படி பேசணும்ன்றதுதான் சிலருடைய ஆசை.
ம்.
இப்படி பேசப்படணும். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆச்சு, நான் ஏற்கனவே சொன்னேன், நல்லா புரிஞ்சுங்கம்மா. இவர் எழுந்து இவர் மேல் உயிரை வைத்திருக்கிற அந்த ரசிகர்கள், இவரை தவிர எங்களுக்கு எதுவுமே கடவுளே கிடையாது என்று குதிக்கக்கூடிய ரசிகர்கள் எழுந்து நின்று எல்லாரும் அந்த இடத்தை விட்டு உடனே நம்ம அங்க போயிடுங்க, கூட்டத்துக்கு போங்க, நானும் வந்துடுறேன், இங்க இதே மாதிரி கூடி இருக்கக்கூடாது, அனைவரும் பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு அவர் ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு திரும்பினார்னா அவருக்கென்று ஒரு மரியாதையை வச்சிருக்கிற அந்த ரசிகர்கள் ஒரே ஓட்டம் அங்க ஓட போறாங்க. அப்ப இவரு போயிடலாம். எதுக்காக சொல்றேன்னா பொதுமக்களின் பாதிப்பு நீங்க அதையும் பார்க்கணும். ஒரு தலைவனாக வரக்கூடிய ரசிகர்களுடைய பாதிப்பு பாவம், அவங்க நம்பி இருந்த பிள்ளைகள். ஆனா பொதுமக்களின் பாதிப்பு, எத்தனை பேர் அந்த அந்த வழியில போக முடியாம, எத்தனை ஆம்புலன்ஸுகள், ஏற்கனவே ஆம்புலன்ஸ் நடுவுல வந்ததுன்னு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற எடப்பாடி என்ற நபர் ஆள் வைத்து டிரைவர் அடிச்சார். அப்படி இருக்கிற இன்றைய அரசியல் சூழ்நிலையில் எத்தனை ஆம்புலன்ஸுகள் அங்க வந்து திரும்பி போச்சு, வேற வழிக்கு சுத்திக்கிட்டு போச்சு. அதெல்லாம் விஜய் உணரணும், விஜய்க்கு தெரியணும். அதுக்காக சொல்றேன். ஆக பொதுமக்களின் போக்குவரத்துக்கும் பாதிப்பு தரக்கூடிய அளவில் நாம இப்படி செய்யறோமே, இப்படி இருக்கிறோமே அப்படின்னு நினைச்சிருந்தா எழுந்து தன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகிற அந்த ரசிகர்கள் பட்டாளத்தை கூட்டத்தை உடனடியாக நீங்கெல்லாம் கூட்டத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்லலை. ஏன்னா அவருக்கு அது தெரியாது. இன்னும் வந்து அவர் த ஒரு பொது வாழ்க்கைக்கு இன்னும் சரியா வரல, பொது வாழ்க்கையை பற்றியே தெரியாது. கூட்டம் கூடுது, கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, இவர் காட்டுற ஸ்டைலுக்கெல்லாம் பேசுவாங்க. இன்னொன்னு தெரியுமா, விஜய் இப்ப அங்க போய் பேசுற பேச போறார் இல்லையா?
ஆமா.
ஆமா, ஆஹ் அதை கூட வந்து சில பேர் விமர்சனம் பண்றாங்கம்மா. அதுக்குள்ள எப்படி பிரச்சனை பண்ணா, இருபது நிமிஷம் தான் அரசாங்கம் கொடுத்திருக்கு, இருபது நிமிடம் மட்டுமே எங்க தலைவனுக்கு கொடுத்திருக்கு. யாரு? அவங்க கட்சியில இருக்கிற விவரம் புரியாத தம்பிகள் பேசுவது என்பது வேறு. ஆனால் வெளியில் இருக்கக்கூடியவர்கள் எச் ராஜா போன்றவர்கள் நல்லா தெரிஞ்சுங்க, பாரதிய ஜனதாவினுடைய பாசிஸ்டுகளில் நம்பர் ஒன்னாக இருக்கிற எச் ராஜா போன்ற நபர்கள் எல்லாம் விஜயினுடைய இந்த நிகழ்வை வேறு விதமாக கதை கட்டி பேசுறாங்க. இந்த நபர்களிடம் விஜய் ஏமாறக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க இருபது நிமிஷம் கொடுத்துட்டாங்களே, ஐயோ என்னங்க இதுன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா விஜய் கேட்டதே, அரசாங்கத்தின் அனுமதி கேட்டதே பதினைந்து நிமிடம். பதினைந்து நிமிடம் கேட்ட விஜய்க்கு ஐந்து நிமிடம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றத நாம புரிஞ்சுக்கணும். தப்பு சொல்லாத, அவருடைய விருப்பம். அவர் பாஞ்சு நிமிஷம் கேட்டாரு, இருபது நிமிஷம் கொடுத்திருக்காங்க. அதை அவர் சொல்லணும்னு கூட இல்லை. ஆனால் விமர்சனம் பண்ணுகிறவர்களுக்கு வாயை அடைக்கணும். நீ சும்மா இல்லையா, நாங்களே இவர்தான் கேட்டோம் அப்படின்னு சொல்லலாம். தெரியாத பிள்ளைகள், தெரியாதவர்கள் வந்து அரசாங்கத்தின் மீது ஒரு குறை சொல்ல. அவர் விஜய் வராரு, ஒரு பெரிய கூட்டம் வருது அப்படின்லாம் சொல்றாங்க. சரி, விஜய் அந்த கூட்டத்தை வந்து கூட்டத்துக்கு போங்க நான் வரேன்னு சொல்ல கூட இல்லை. பல தலைவர்கள்லாம் முதல்ல அது மாதிரிலாம் செஞ்ச காலங்கள் உண்டு. ஆனா இவர் அதெல்லாம் சொல்லல. இப்ப இன்னொரு பிரச்சனை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இருபது நிமிஷம் தான் அவர் பேசுவாரு, இருபது நிமிஷம் தான் அவருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்றது அரசாங்கத்தின் மேல ஏதோ ஒரு பழி மாதிரி, காவல்துறை மேல பழி மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. விஜயினுடைய கட்சிக்காரர்கள் விஜய் பேசுவதற்காக அனுமதி கேட்டது பதினைந்து நிமிடம். பதினைந்து நிமிடம் தான் அவர்கிட்ட அனுமதி கேட்டாங்க. இருபது நிமிடம் அரசாங்கம் கொடுத்துருக்குது, போலீஸ் காவல்துறை கொடுத்துருக்கு. ஆக அஞ்சு நிமிஷம் அதிகமாகவே கொடுத்துருக்கு. அதுக்கு நன்றி சொல்லிட்டு ஒழுங்கா இருபது நிமிஷத்துல ஒழுங்கா முறையா மக்களுக்காக பேசுவதா இருந்தா பேசு. இப்ப ஜோசப் விஜய்ன்னு சொன்னது யாரு? ஜோசப் விஜய்னு விமர்சனம் பண்ணது எச் ராஜா. அதாவது மத பார்வை பார்த்து விஜயை வேறு விதமாக திருத்தி அந்த பிஜேபி புத்தியை காட்டி ஜோசப் விஜய்ன்னு சொன்னது எச் ராஜா ஒரு நிகழ்ச்சியில.
பெருசா பேசினாரு. இதெல்லாம் ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு மதவாதிகளாக அவங்கள வந்து விரட்டி அடிக்கிற காரணங்கள் அப்படி காட்டுறது. ஆனா இன்னைக்கு அதே பிஜேபி எதையும் வாய் திறக்காது, அவரை ஆதரிச்சுக்கிட்டு. இது நான் சொன்னது ரொம்ப நாளைக்கு முந்தைய அந்த நபர் பேசுறது. இப்ப வந்து விஜய்க்கு ஏன் இப்படி செய்யக்கூடாதா அப்படி செய்யக்கூடாதான்னு பேசுவாங்க. அதனால்தான் நமக்கு வந்து ஐயம் வருவதே. அன்றைக்கு எதிர்த்து இப்படியெல்லாம் விமர்சனம் செய்தவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு எல்லோரும் வர வேண்டும், அவங்கள நாங்க எப்படி பாத்துக்கிறோமோ அப்படி பாத்துக்கிறோம்னு பிஜேபியினுடைய நடிப்பு நாடகம் பின்னால இருக்கு. நாம சொல்ல விரும்புவது விஜய் ஏமாறக்கூடாது என்பதுதான் நாம சொல்றோம். வேற ஒண்ணும் நமக்கு ஒண்ணும் கிடையாது. இப்ப அவர் கூட இருக்கிறாங்கல்ல, அவங்கள பற்றியே நீங்க நினைச்சு பார்க்கணுமா?
ஆ.
விஜய் வந்து போவோம், விஜய்க்கு இன்னும் உலகம் புரியாதுன்றதுக்காக சொல்றேன். புரிஞ்சிருந்தாலும் அவர் ஒழுங்கா வந்து நிப்பாரா போவாரான்னு தெரியாது. ஸ்டைலா வருவாரு, பதினஞ்சு நிமிஷம் வசனம் எழுதி கொடுத்துருப்பாங்க, பாஞ்சு நிமிஷத்துக்கு அவர் வந்து ரிஹர்சல் பார்த்துருப்பாரு.
ஏன் சார்?
ரிஹர்சல் பார்த்துட்டு மேடையில வந்து அந்த டைலாக் டெலிவரி எப்படி பண்ணுவாரோ அந்த கேரக்டருக்கு அந்த கேரக்டர் இன்னைய கேரக்டர் இதுதான் அவருக்கு, அந்த கேரக்டருக்கு நல்லா நடிப்பார் அப்படின்ற அளவுல அவர் வந்துகிட்டு இருக்கிறார். எதுக்காக இதையெல்லாம் இங்க சொல்றோம்னா, அவருக்கு வந்து இன்னைக்குமா விஜய் கட்சியினுடைய பொருளாளராக ஒருத்தர் போட்டாங்க. யாரு? இவர் மிஸ்டர் வெங்கட்ராமன் என்ற ஆடிட்டர். வெங்கட்ராமன்றது ஆடிட்டர், நல்லா தெரிஞ்சுங்க. அவர் ஆர் எஸ் எஸ் சார்பு உடையவர், ஆர் எஸ் எஸ் தீவிரமான பற்றுடையவர். அவர் தான் இவருடைய கட்சியினுடைய பொருளாளர். ஏன் வேற யாரும் உன் கட்சி ரசிகர்கள் இல்லையா? உன் கட்சியிலேயே பெரியவங்க யாரும் கிடையாதா? உன்னை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் யாரும் கிடையாதா? நல்லா தெரியுதா இந்த அமைப்பே எப்படி வருது பாருங்க. ஆதவ் அர்ஜுன், அருண்ராஜ், இவங்கெல்லாம் யார்? அருண்ராஜ் எல்லாம் யாரு? இப்ப அவங்க கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. நெய்வேலியில விஜய் வந்து ஒரு படப்பிடிப்புல இருக்கும் பொழுது இந்த அருண்ராஜ் என்ற நபர் அங்கு போய் வருமான வரித்துறையிலிருந்து இன்னும் நீங்க வந்து சரியா டாக்ஸ் கட்டல அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து பிடித்து கொண்டு வந்தவர் தான் அருண்ராஜ். அந்த அருண்ராஜுக்கு இப்ப விஜய் கட்சியில பெரிய பதவி. எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, அந்த கட்சியில் இருக்கிற உண்மையான அவர் மேல பற்று இருக்கிற ஒரு பாசம் வச்சிருக்கிற குதிச்சுக்கிட்டு கிடக்கிற அந்த இளைஞர்கள் இதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம இதை சொல்றோமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா நாளை இந்த இளைஞர்கள் பட்டாளம், இளைஞர்கள் கூட்டம் கண்ணை மூடிக்கொண்டு விஜயோடு போகின்ற போது விஜயாவது கண்ணை திறந்து கொண்டு போகணும். இல்லை என்றால் பாரதிய ஜனதாவினுடைய அந்த ஒரு தாக்குதலுக்கு அதிகமாக இவர்கள் ஆளாவார்கள் என்பதற்கு தான் இதெல்லாம் நான் சொன்னேன். ஏன்னா புஷியானந்த் ஒருத்தர், அவர் புதுச்சேரி புதுவையை சேர்ந்தவர், தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. ஆனா புதுவையை சேர்ந்த அவருக்கு தான் இந்த கட்சியின் மிக பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக ஏதோ ஒரு பெரிய பதவி கொடுத்துருக்காங்க. அவரு சுத்தி சுத்தி வர்றார். நல்லா தெரியுதா உங்களுக்கு? நாம என்ன சொல்றோம், நீ ஒரு கட்சி ஆரம்பி, உன்னை சார்ந்தவர்கள்னா உன் க உன்னுடைய ரசிக மன்றத்தை நீண்ட காலம் நடத்துறவங்க இருப்பாங்க, அதுல ஒருத்தரை பொதுச் செயலாளரை போடு. உன் ரசிக மன்றத்துல இருக்கிற தீவிரமானவர்களை ஒருத்தவங்களை போட்டு நடத்து. அதை விட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடிய இந்த நபர்களை வைத்துக்கொண்டு உன்னை நம்பி வந்து கொண்டிருக்கிற ரசிகர்களை நாளை ஏமாற்று ஏமாற்றுவதற்கான நிலைப்பாடும் இருக்கு, நீயும் ஏமாந்து போவதற்கு நிலைப்பாடு இருக்கு என்பதைத்தான் நாம இன்றைக்கு நம்முடைய கருத்தாக பதிவு செய்ய முடியும்.
சார், இந்த மேசிவ் கிரவுட் பத்தி உங்க பார்வை என்ன சார்?
இந்த கிரௌடு என்பதில் பாருங்கம்மா, முதல்ல இன்னும் கேட்டீங்கன்னா நடிகர் திலகம் கூட ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவர் முதன் முதலாக அந்த கட்சி ஆரம்பித்த கூட்டம் இருக்குல்ல, மிகப்பெரிய அளவிற்கு. அதை போலவே தான் முத்துராமனுடைய மகன் கார்த்திக், அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது பெரிய ஊர்வலமாக அவர் போனார். சரத்குமார் நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்தி அதையே அவர் பெருசா சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்படி எல்லோருமே நடிகர்களாக இருக்கின்ற பொழுது வருகிற கூட்டத்துக்கு விளக்கம் ஒண்ணு இல்லை. இந்த நடிகர்கள் ரசிகர் ரசிகர்கள் விஜயை விரும்புறாங்க. விஜய் நடனமானா கை தட்டுவாங்க, விஜய் பாட்டு பாடி குதிச்சா கை தட்டுவாங்க. அவர் கை தட்ட சண்டை போட்டாருன்னா இவங்க கை தட்டி இவங்க குதிப்பாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்கள் விஜய்க்கு அதிகம் இருக்கலாம். அந்த ரசிகர்களுக்கு நீ அரசியல் கட்சியான ஒரு தொண்டர்களாக அவர்களை மாற்றணும்னா நீ முதல்ல தலைவன் ஆகணும். நீ தலைவனாகி அவர்கள் தொண்டனாகலாம். நீ தலைவனாகிற தகுதியை முதல் நாளே இழந்துட்ட. நானே சொன்னேனே, எழுந்து சொல்லி அவர்களை ஒழுங்காக முறையாக அனுப்பி எல்லா மக்களுக்கும் நீ வந்து நல்லது செய்திருந்தீன்னா, மக்களுக்கு தொல்லை இல்லாம இதை செஞ்சிருந்தீங்கன்னா ஒத்துக்கலாம். ஆனால் நீ ஒரு நடிகராகவே தான் இன்னும் இருக்கிறாய் என்பதனால்தான் என்னுடைய பார்வையில் இது உங்களுக்கு தெரிவிச்சேன்.
ஓகே சார், விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.